இந்தியாவில் புதிய மிகப்பெரிய கச்சா எண்ணெய் கிணறு தோண்டும் பணி தொடக்கம் தனது தேவையை தானே பூர்த்தி செய்து கொள்ளுமா இந்தியா பிற நாடுகளுக்கும் சப்ளை செய்யுமா அடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டுமா இந்தியா விரும்பி பார்க்கும் ஓபேக் உறுப்பு நாடுகள் உத்தரப்பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு முடிவுகள் என்ன சொல்கிறது தற்போதைய நிலைமைக்கு உலக சந்தையில் ஓபெக் நாடுகளான வெனிசுலா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி அரேபியா நைஜீரியா லிபியா குவைத் ஈராக் ஈரான் காபோன் ஈக்வாடேரியல் கெனியா காங்கோ குடியரசு அல்ஜீரியா உள்ளிட்ட நாடுகள் ஓபெக் உறுப்பு நாடுகளாக கருதப்படுகின்றன ரஷ்யாவிலும் பெரிய அளவில் கச்சா இருப்பு உள்ள நிலையில் அது தனித்தன்மையாக செயல்பட்டு வருகிறது இந்தியா தனது எண்பத்தி மூன்று சதவிகித கச்சா எண்ணெய் தேவையை பிற நாடுகளுடன் தான் பகிர்ந்து வருகிறது உலக அரங்கில் நடக்கும் சூழல்கள் காரணமாக ரஷ்யாவிடமிருந்து அதிகமாக இறக்குமதி செய்வது தனிக்கதை இந்த நிலையில்தான் ஓபெக் நாடுகளே இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முன்னூறு கிலோமீட்டர் பரப்பளவிற்கு கச்சா எண்ணெய் இருப்பதாக கிணறு அமைக்கும் பணியில் ஓ அதனை தோண்டி எடுக்கும் பணியில் மும்முரம் காட்டி வருகிறது ஏற்கனவே இந்தியாவில் குஜராத் அசாம் மும்பை போன்ற கடல் பகுதியோர பகுதிகளில் கச்சா எண்ணெயை எடுத்து வரும் நிலையில் தற்போது புதிதாக உத்தரப்பிரதேச மாநிலம் பல்லியா மாவட்டத்தில் சாகர்பலி என்கிற குக் கிராமத்தில் கச்சா எண்ணெய் இருப்பதை கண்டுபிடித்து கடந்த மூன்று மாதங்களாக ஆய்வு நடந்து வருகிறது இதற்காக ஒரு சிலருக்கு சொந்தமான நிலத்தில் ஆண்டுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து ஆய்வு செய்து வருகிறதாம் இதில் மூன்றே மாதத்தில் ஆய்வு முடிவில் மூன்றாயிரம் மீட்டர் ஆழத்தில் இந்தியாவில் கச்சா எண்ணெய் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது கடந்த ஆண்டும் ஒ ஐந்து ஆயில் மற்றும் கச்சா எண்ணெய் கிணறுகளை கண்டுபிடித்திருந்தது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் இந்தியாவில் ஐநூற்று எண்பத்தி ஏழு புள்ளி மூன்று மூன்று ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு கச்சா எண்ணெய் எருப்பு இருப்பதாகவும் தகவல்களை பகிர்ந்திருந்தார்கள் அந்த மாநிலத்தின் பிரயாக்ராஜ் வரை கிணறுகள் தோண்டும் பணியை முடுக்கிவிட்டிருக்கிறார்களா இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் நுகர்வோர் மற்றும் மற்றும் இறக்குமதியாளராக உள்ளது என்ற நிலையில் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆய்வுகள் முடிவடைந்தால் தினசரி தேவையான வர்த்தக அளவுகள் மூன்றாயிரம் கோடிக்கு மேல் இந்தியாவால் மிச்சப்படுத்த முடியும் என கருதப்படுகின்றது இதனால் இந்தியாவில் வெகுவாக விலைவாசி குறையும் என்றும் ஆனால் அதற்கு கணிசமான ஆண்டுகள் தேவைப்படும் அது எதிர்கால இந்தியாவிற்கு மிக வளர்ச்சியாக கருதப்படுகிறது